ஓம் சக்தி. சக்திகளே, இந்த இன்னல் தீர்க்கும் இருமுடி எடுத்துக்கிட்டு நம்ம கண்ட இடங்களுக்கெல்லாம் போகக்கூடாது, கண்ட கோயிலுக்கு போகக்கூடாதுன்னு சொன்னேன். போகும்பொழுது சரி, திரும்பி வரும்பொழுது சரி. அதை பற்றி அம்மா ஒரு முறை எங்களிடம் கேட்டார்கள், ஏண்டா நீங்கெல்லாம் ஈரோட்லேருந்து வர்றீங்க, இருமுடி செலுத்திட்டு திரும்பி போகும் பொழுது, அப்பெல்லாம் இந்த மாதிரி 4 ரோட்ஸ் எல்லாம் கிடையாதுங்க, சிங்கிள் ரோடு தான் இருந்தது. கிட்டத்தட்ட எப்படி 10 மணி நேரத்துக்கு மேலே ஆயிருமே, இடையில பசிக்குமல்ல, என்னடா செய்வீங்க அப்படின்னு கேட்டாங்க. அம்மா கரெக்டாக நாங்கள் வந்து உளுந்தூர்பேட்டை வரும்போது தானப்பா எங்களுக்கு பசிக்கு, நாங்கள் அங்கே வண்டி நிறுத்தி அங்கே கிருஷ்ணா கப்பேன்னு சொல்லி ஒரு ஐயர் ஹோட்டல் இருக்குதம்மா, அங்கே போய் சாப்பிட்டு போவோம்மா. அப்படியா, சரி. இப்போ அந்த ஐயர் எப்படா இருக்காரு அப்படின்னு கேட்டாங்க. அவருக்கு என்னம்மா, பக்கத்தில் ஒரு கட்டடத்தை விலைக்கு வாங்கி அதுலேயும் ஒரு ஹோட்டல் ஆரம்பிச்சிட்டாருமா, 2 ஹோட்டல் இருக்குமா அவருக்கு அப்படின்னு சொன்னேன். இப்போ நீ எப்படா இருக்கிற அப்படின்னு நாங்கள் அப்படியே தாம்மா இருக்கிறோம்னு சொன்னேன். அதுதான் காரணம். நீ இருமுடி செலுத்திட்டு அருளை வாங்கிட்டு போற வழியில போய் காசை கொடுத்தா நீ சாப்பிட்ற, ஆனாலும் உன்னுடைய இருமுடி பலனானது அவனுக்கு போயிருது. அதன் காரணமாக தான் ஆயிரக்கணக்கான இருமுடி அணிந்த சக்திகள், இருமுடி செலுத்திய சக்திகள் அவன் கடையில போய் சாப்பிட்டதுனால அவனுக்கு அருள் கூடி அவன் மேலும் மேலும் சொத்து சேர்த்திட்டு போறான். நீ சக்கையாவே இருக்கிற. இனிமேல் அப்படி செய்யாம இங்கிருந்து கிளம்பும் பொழுது இடையில் சாப்பிடுவதற்கு தேவையான உணவுப் பொருளை இங்கேயே நீங்க வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லி அம்மா சொன்னாங்க. அந்த அடிப்படையில் தானங்க கொஞ்ச காலம் மருவத்தூர்லேயும் உணவு கூடத்துல டப்பாவில் சாப்பாடு கொடுத்தாங்க 10 ரூபாய்க்கு. நம்ம அதை ரயில்லையே பஸ்லேயே போகும் பொழுது இடையில பசிக்கிறப்ப சாப்பிட்டுக்கு நம்ம ஊருக்கு போய் சேர்ந்துடலாம். அந்த மாதிரிலாம் முன்ன நடந்தது சக்திகளை. அது மட்டுமல்ல சக்திகளை, இந்த மாதிரி இந்த கண்ட பக்கமெல்லாம் போகிறோம் இல்லைங்களா, அதுக்கு வந்து அம்மா சொன்னாங்க. என்னுடைய நண்பன் செந்தில பார்த்து, காங்கேயம் செந்தில் தானுங்க, அவன் கேட்டாங்க, அவனுக்கு இந்த மாதிரி பழக்கம் ஆரம்பத்தில் இருமுடி கொண்டுட்டு போக மாட்டானுங்க. மற்ற சாதாரண நாட்கள எல்லா கோயிலும் போய் பார்க்கணும்னு ஆசைப்படுறவன், எல்லா சித்திரங்களையும் போய் பார்க்கணும்னு ஆசைப்படுறவன் சின்ன வயசுல. அப்படிங்கும்போது அம்மா அவன்கிட்ட கேட்குறேன், அண்டே உனக்கு ஒன்றும் வேலை ஒன்றும் இல்லை. இல்லை அம்மா ஒன்றும் இல்லை. சரி உட்கார்ற அப்படி நான் கதை சொல்கிறேன் அப்படின்னாங்க. அவன் அம்மாவுடைய அந்த அருள் கூடத்துக்குள்ளே கொண்டுட்டானுங்க. அம்மா பாத பூஜை ஏற்றுக்கிட்டே மற்ற பக்தர்கிட்ட இவங்கள்ட்ட கதை பேசுகிறாங்க. ஒரு ஊரில் ஒரு தெருநாய் இருந்ததுடா. அந்த தெருநாய்க்கு வந்து பசி. அன்னைக்கு வந்து முகூர்த்த நாள், கல்யாண முகூர்த்த நாள். அது ஊர் வந்து பெரிய ஊர், அதனால 7-8 கல்யாண மண்டபம் இருக்குது. எல்லா மண்டபத்துலேயும் விசேஷம். அதனால் அந்த நாய் என்ன பண்ணுச்சு, முதல் மண்டபத்தில் போய் உட்காந்துருந்தது. அது மனிதர்கள்லாம் சாப்பிட்டு முடிச்சதுனால அந்த எச்சில் இலையை வந்து உழுகும் இல்லையா நிறையா, அதில் இருக்கிற மிச்சம் மீதியெல்லாம் சாப்பிட்டா வயிறு நம்பிங்க சொல்லி காத்திருந்தது. ஆனால் அந்த மண்டபத்தில் முதல் பந்தி விடுறதுக்கே லேட்டாகி போச்சு. அதன் காரணமாக இந்த நாய் பொறுமை இழந்து, சரி நம்ம ரெண்டாவது மண்டபத்துக்கு போகலாம், அங்கே இந்நேரம் இலையெல்லாம் உளுந்துருக்குன்னு சொல்லி அங்கே போச்சு. ஆனால் அங்கே முதல்லயே நேரமே பந்தி விட்டுட்டாங்க. அதன் காரணமா இலையெல்லாம் முதல்லயே வந்து விழுந்துருச்சு. ஏற்கனவே அங்க தயாரா இருந்த நாய்கள் எல்லாம் சாப்பிட்டுருச்சு. இந்த நாய்க்கு ஒன்றும் கிடைக்கல. சரி, மூணாவது மண்டபத்துக்கு போலாமே, இங்கதான் 7-8 மண்டபம் இருக்குன்னு சொல்லி இப்படி மண்டபம் மாத்தி மாத்தி போச்சு. போக போக எங்குமே இதுக்கு வந்து எதுவுமே கிடைக்கல. எல்லாம் முன்கூட்டியே தயாரா காத்திருந்த நாய்கள் எல்லாம் சாப்பிட்டுருச்சுங்க. சரிப்பா, நம்ம முதல் மண்டபத்துக்கே போகலாம், நம்ம ஏரியாவில் இருக்கிற மண்டபத்துக்கேன்னு சொல்லி திரும்பி ஆரம்பிச்ச இடத்துக்கே வந்ததுங்க. இப்ப பார்த்தா விசேஷம் முடிஞ்சு எல்லா மனிதர்களும் கிளம்பி போயிட்டாங்க. வாட்ச்மேன் எல்லாம் மண்டபத்தை பூட்டிட்டு இருக்காருங்க, ஒன்றும் கிடைக்கல. அப்படி இல்லாம இது முதல் மண்டபத்திலேயே பொறுமையா இன்னும் கொஞ்ச நேரம் இருந்திருந்தா இதுக்கு தேவையான உணவு கிடைத்திருக்கும் அல்லவா அப்படின்னு சொல்லிட்டு என் நண்பனை பார்த்து அம்மா கேட்டாங்க, அந்த தெருநாய் மாதிரி இப்படி கண்டாக்கமெல்லாம் சுத்தி திரியிறியாடா, உண்டன்று தெய்வம் உண்டன்றுன்னு அம்மா சொன்னாங்க சக்தியில, தெரியுங்களா? அதனால அம்மா கோயிலுக்கு வந்த பின்னால அங்கேயும் இங்கேயும் எல்லாம் அலையாதீங்க. ஓம் சக்தி.